திரு puthumaipithan அவர்களின் சிறுகதை சாமாவின் தவறு. மகத்தான தியாகம் என்பதற்கு சாமாவின் அகராதியில் வெள்ளிக்குளத்தில் இருக்கும் பாட்டியின் வீட்டிற்கு போவது என்று பொருள். இந்த தியாகத்தை செய்யாவிட்டால் வருஷம் முழுவதும் கையில் சில்லறை ஓட்டத்திற்கு மிகுந்த தடை ஏற்படும் என்று பூரணமாக அறிவான். சாமா பள்ளிக்கூட மாணவன். கல்விக் கடலில் இன்டர்மீடியட் என்ற சுழலின் பக்கம் நீந்தி கொண்டிருக்கிறான். வீட்டிலே பிள்ளை காலேஜில் படிக்கிறான் என்றதினால் ஓரளவு மரியாதை. வெளியிலே மாணவ உலகத்தில் கவலையற்ற குஷால் செலவு. இவ்வளவு கவர்ச்சிகளையும் விட்டுவிட்டு பாட்டியின் வீட்டிற்கு போக வேண்டுமென்றால் அது தியாகம்தான். அந்த தியாக விஷயத்தை கோடை விடுமுறையில் அவன் வைத்துக் கொள்ளுவது வழக்கம். ஏனென்றால் டவுனில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இருக்காது மறு ஜூன் மாதம் வரை. இருந்தாலும் பாட்டியின் முறுக்கும் எண்ணெய் குழி தொந்தரவுகளும் சகித்து கொள்ளுவதற்கு காரணம் பாட்டியை விட்டு புறப்படும் பொழுது வழிச்செலவிற்கு கொடுக்கும் தொகைதான். சாமா வெள்ளிக்குளத்திற்கு போக பஸ் ஏறும் பொழுது வேண்டா வெறுப்பாகத்தான் ஏறினான். பஸ் வெள்ளிக்குளத்து சாலையில் வந்து நிற்கும் பொழுது கருக்கல் நேரமாகிவிட்டது. இவனை தவிர வேறு பிரயாணிகள் கிடையாது. ரஸ்தாவின் பக்கத்தில் கண்ணு கெட்டிய தூரம் ஒரு மனித பிறவி கூட கிடையாது. டவுனில் புத்தகத்தை சுமப்பதே அநாகரிகம் என்று கருதும் சாமாவிற்கு ட்ரங்க் பெட்டியும் சுமப்பது என்றால் கொஞ்சம் மனம் கூசியது. ஆனால் கண்ணு கெட்டியவரை அவன் நண்பர் ஒருவரையும் சந்திக்க மாட்டோம் என்ற நம்பிக்கையில் பிறந்த உற்சாகத்தில் அதை கையில் எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி நடந்தான். கருக்கலில் செல்வதற்கு மனம் நிம்மதியாக இருந்தது. ஆனால் அடிக்கடி காலில் முள் குத்திவிடுமோ என்ற பயம். போகும் வழி பனங்காட்டுகளிடையே செல்லும் ஒற்றையடி தடம். இடையிடையே குத்துச்செடிகள், கருவேல், இலந்தை முட்செடிகள் முதலியவை படர்ந்து நின்றன. ட்ரங்கு கையை கீழே அறுத்து கொண்டு விழுந்துவிடும் போல் வலியாய் வலித்தது. அடிக்கடி ஒரு கையிலிருந்து மறு கைக்கு மாற்றிக்கொண்டான். சீ, என்ன இருட்டு, என்ன ட்ரங்கு, உளியாய் கனக்கிறது என்று சொல்லிக்கொண்டான். இனிமேல் தூக்கிச் செல்ல முடியாது. இந்த பாழும் ஊர்தான் ரஸ்தாவின் பக்கத்தில் இருந்து தொலையக்கூடாதா? வேறு வழி இல்லை. நாசுக்கு மானம் எல்லாவற்றையும் கட்டி வைத்துவிட்டு மேல் அங்கவஸ்திரத்தை தலையில் கட்டிக்கொண்டு ட்ரங்கை முக்கி முனகி தலைமேல் வைத்துக்கொண்டு நடந்தான். கொஞ்ச நேரம் கைகளுக்கு மோட்சம். சற்று கவலை தீர்ந்தது. ஆனால் மூச்சு திணறுகிறது. தலை உச்சியும் கழுத்து நரம்புகளும் புண்ணாக வலிக்க ஆரம்பித்து விட்டது. சாமாவின் மனதில் வேறு ஒன்றும் தோன்றவில்லை. ஒரே எண்ணம், பெட்டி, கால்நடைகள், ட்ரங்க் ட்ரங்க் என்று தாளம் போட்டு நடக்கிறது. நா வரள்கிறது. பெட்டி உலகம் பூராவாகவும் அவன் எண்ணத்தில் தோய்ந்து கழுத்து பெட்டி மயமாக தெரிகிறது. கண்களில் கபாலத்திலெல்லாம் பொறுக்க முடியா வலி. சீ, பெட்டியாவது கிட்டியாவது பெட்டியை எறிந்துவிட்டு போய்விடலாமா என்று இருக்கிறது. பனங்காட்டில் காற்றில் அலையும் ஓலை சப்தம், பழுத்து விழும் பனம்பழங்களின் தொப் தொப் என்ற சப்தம், தலையிலாவது ஒன்று விழுந்து தொலையாதா என்ற ஏக்கம், எங்கு விழுந்து விடுமோ என்ற பயம்.
தூரத்தில் சிறு வெளிச்சம். அப்பாடா, ஊர் வந்துவிட்டது. வாய்க்கால் பாலத்தை தாண்டி விட்டால் கொஞ்ச தூரம்தான். இதில் ஒரு ஊக்கம். கால் கொஞ்சம் விசையாக நடக்கின்றன. ஆனால் சிறிது நேரத்தில் கால்கள் தொங்கலாடுகின்றன. உடனே திடீரென்று ஒரு எண்ணம். எப்படி தலையில் பெட்டியை சுமந்து கொண்டு ஊருக்குள் போகிறது? யாரும் பார்த்துவிட்டால் என்ன கேவலம்! அந்த நினைப்பிலேயே உடலெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கிறது. வாய்க்கால் பக்கத்தில் கருப்பன் அல்லது வேறு யாராவது பயல்கள் நிற்பார்கள். இருட்டில் போகிறவனை ஏன் என்று கூடவா கேட்காது போய்விடுவார்கள். காலனா கொடுத்தால் போகிறது. அதற்கு இப்படி தலையிலா தூக்கி கொண்டு போகிறது? மெதுவாக தலையிலிருந்து இறக்கி கீழே வைக்கிறான். கைகள் தள்ளாடுகின்றன. தலையிலிருந்த சும்மாட்டு தலைப்பாகை கழன்று மாலையாக விழுந்து விடுகிறது. வேர்வையில் நனைந்த அங்கவஸ்திர விளிம்புகள் கழுத்திற்கு சுகமாக இருக்கின்றன. தலைக்கு என்ன நிம்மதி! இரும்பு வளையத்திலிருந்து விடுபட்டது போல் மேல் மூச்சு வாங்குகிறது. கட்டாயம் யாராவது அங்கே யாரது என்று கேட்பான். கூப்பிட்டு பெட்டியை தூக்கி கொண்டு வர சொல்லிவிடலாம் என்ற நம்பிக்கை. வாய்க்காலை கடக்கும் வரை ஒருவரும் கூப்பிடவில்லை. கருப்பனையும் காணோம், ஒருவனையும் காணோம். கை பச்சை புண்ணாக வலிக்கிறதே. இந்த பயல்கள் இன்றைக்கு என்று எங்கு தொலைந்திருப்பார்கள்? திருட்டு பசங்கள், சனியன்கள். வாய்க்காலையும் கடந்தாய்விட்டது. அப்பாடா, பெட்டியை கீழே வைக்க வேண்டியதுதான். கை என்ன இரும்பா? சீச்சி, இன்னும் கொஞ்ச தூரம்தானே. பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு நடக்கிறான். ஒவ்வொரு அடியும் எத்தனையோ மைல்கள். அந்த மூலையிலேயே தான் பாட்டி வீடு. எல்லாம் என்ன ஊரே அடங்கி கிடக்கிறது. அதுவும் ஒரு நல்ல காலம்தான். இல்லாவிட்டால் பெட்டி தூக்கிய அவமானம் தெரிந்து போகாதா? அப்பாடா, வந்தாச்சு பாட்டியின் வீடு. உள்ளே சென்று திண்ணையில் பெட்டியை வைத்துவிட்டு கதவை தட்டுகிறான். உள்ளே இருந்து அது ஆரது என்ற குரல். பாட்டி, நான் தான் சாமா என்கிறான். கதவு திறக்கப்படுகிறது. அங்கு பாட்டி நிற்கவில்லை. ஓர் இளம் பெண் மங்கிய குத்துவிளக்கின் வெளிச்சத்தில் சிரித்து கொண்டு நிற்கிறாள். சாமாவின் உடல் குன்றி விடுகிறது. பெட்டியை தூக்கி சுமந்து கொண்டு அவள் முன்பு கூலிக்காரன் மாதிரி எப்படி போவது? அவள்தான் பங்கஜம், அவன் அத்தையின் மகள். பாட்டி, சாமா வந்திருக்கான் என்று உள்ளே பார்த்து கொண்டு சொன்னாள். என்னடி சாமாங்கிறே, முளைச்ச மூணு இலை குத்தலே சாமா நன்னா இருக்கு, வாடாப்பா, ஏன் அங்கேயே நிற்கிற என்றாள். பாட்டியின் வீட்டிற்குள் செல்லும்போது வெட்கமாக இருந்தாலும் உள்ளத்திலே ஒரு காரணமற்ற சந்தோஷம் இருந்தது. என்னடா உம்முன்னு இருக்கிறே? அங்கே குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கே? பரீட்சை எப்படி கொடுத்தே? அடியே, அந்த மண்ணெண்ணெய் விளக்கை ஏத்துடி, துரைகளுக்கு இது பிடிக்காது என்றாள். விளக்கை துடைத்து குனிந்து கொண்டு சிரிக்கும் பங்கஜத்தை பார்த்ததும் அவனுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. பாட்டி, இவள் எப்போ வந்தாள் என்றான் அதை மறைக்க.
இந்த கதை 1935ஆம் ஆண்டு மணிக்கொடி இதழில் திரு puthumaipithan அவர்கள் எழுதியது. இந்த கதைக்குள்ளிருக்கும் உளவியலை சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.